இறையேசுவில் பிரியமானவர்களை, மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த வீடியோவில் பார்க்குறப்போ ஒரு சஸ்பென்ஸோட நம்ம முடித்தோம். திரு அவை மறைபொருள்னா அந்த மறைபொருள் இருக்கிறவங்களை எப்படி நம்ம கூப்பிடலாம்? லூமன் ஜென்சியம் அருமையான ஒரு வார்த்தையை கொடுக்குது, People of God, கடவுளின் மக்கள். கடவுள் அழைத்ததனுடைய நோக்கம் என்ன? கடவுளின் மக்கள் அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன என்பதுதான் நம்ம தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடவுள் அழைத்தலின் நோக்கம் நம்ம பழைய ஏற்பாட்டில் பார்த்துருக்கலாம். அபிரஹாம், ஈசாக்கு, யாக்கோபு என்று தனித்தனியாக அழைத்த கடவுள் தனக்கென ஒரு குழுமத்தை உருவாக்குகின்றார், ஒரு குழுவை, குலத்தை உருவாக்குகின்றார். தம்மை பின்பற்றி தூய்மையான வாழ்வு வாழ்ந்து சாட்சிகளாக வாழ இஸ்ராயேல் குலத்தை ஏற்படுத்தினார். அது மட்டும் அல்ல, அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். உடன்படிக்கை செஞ்சுட்டு அப்படியே விட்டுறலாங்க. அந்த மக்கள் தூய வாழ்வு வாழ, தம்மை பின்பற்றி வாழ மூதாதையர்கள் வழியாக, இறைவாக்கினர் வழியாக ஒவ்வொரு நிலையிலும் அவர்களை பார்த்து பராமரித்து பாதுகாத்து வந்தார். மனித மனம் குரங்கை போன்றது. இந்த இஸ்ராயல் மக்கள் கூட நம்பிக்கை தவறினார்கள். அதனால தான் அவங்க பல சூழ்நிலைகள் ஆண்டவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். ஆனால் நம்பிக்கையோடு அவர்களை வழிநடத்துகின்ற ஆண்டவர், நம்பிக்கையில் மாறாத ஆண்டவர் அவர்களை மீட்டெடுத்து மீண்டும் ஒரு புதிய உடன்படிக்கை செய்து கொள்கிறார். அந்த புதிய உடன்படிக்கையின் நிறைவுதான் இயேசு கிறிஸ்து, முழுமைதான் இயேசு கிறிஸ்து. இது யூதர்களுக்கு மட்டுமல்லப்பா, பிற இனத்தாரையும் ஆவியானவரின் வழியாக ஒன்று அமைக்கின்றது. தமக்கு சொந்தமாக்கி கொள்ள தம் ரத்தம் சிந்துதலின் வழியாக அவர்கள் எல்லோரையும் ஒப்புரவாக்கினார் என்றும் விவிலியத்தில் படிக்கிறோம். அதுதான் லூமன் ஜென்சியும் தெல்ல தெளிவா சொல்லுது. அப்படி அவரில் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்டு வாழுகின்றவர்கள்தான் People of God, கடவுளின் மக்கள். கடவுளின் மக்கள் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். அதற்காகத்தான் அந்த நமக்கு கொடுக்கப்படுகின்ற அருள் அடையாளங்கள். அதைத்தான் லூமன் ஜென்சியம் எண் 11 தெள்ளத் தெளிவாக எதற்காகப்பா இந்த அருள் அடையாளங்களை வாங்குறோம் என்பதை தெள்ளத் தெளிவாக சொல்லுகின்றது. முதலாவது நமக்கு கொடுக்கப்படுகின்ற திருமுழுக்கு என்பது கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட நம்பிக்கையை நாம் நம்முடைய வாழ்க்கையில் அறிக்கையிட வேண்டும் என்பதை உணர்த்துகின்றது. இரண்டாவது நமக்கு கொடுக்கப்படுகின்ற உறுதி பூசுதல், நம்பிக்கையில் உறுதிப்படவும் அதே நேரத்தில் என்னுடைய வார்த்தையிலையும் சரி என்னுடைய வாழ்க்கையிலும் சரி உண்மைக்கு சாட்சியாக இருக்கும் கொடுக்கப்படுகின்ற அற்புதமான அருளடையாளம் நற்கருணை. நற்கருணை என்பது ஆண்டவரை வாங்குறது மட்டுமல்ல, என்னுடைய வாழ்க்கையில எந்த சாதி மத பேத பிணைவுகள் இல்லாமல் என்னோட ஒற்றுமையா இருக்க முடியுமா என்பதை வாழ்க்கையில் இன்பிக்கின்ற அருமையான அருட்சாதனம். நான்காவது ஒப்புரவு.
மன்னிப்பதற்கும் அதே நேரத்தில் பிறரை மன்னித்து ஏற்றுக்கொள்வதற்கும் கொடுக்கப்படுகின்ற அற்புதமான அருட்சாதனம். ஐந்தாவது நோயில் பூசுதல், பிணியாளர்களுக்கு நலமளிக்கவும் அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கவும் கொடுக்கப்படுகின்ற அருட்சாதனம். குருத்துவம், கடவுளுக்கு தொண்டு செய்வதற்கென்று தன்னையே அர்ப்பணிக்கின்ற ஒரு அற்புதமான அருள் அடையாளம். திருமணம், திருமணம் என்பது ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள, ஒருவருக்கொருவர் உதவி கொள்ள, தூய்மை வாழ்வு வாழ கொடுக்கப்படுகின்ற அற்புதமான அருட்சாதனம். இதெல்லாம் உள்ளடக்கி நம்ம பார்த்தா ஒரே வார்த்தையில சொல்லிடலாங்க, கடவுளின் மக்கள் என்று அழைக்கப்படுகிறவர்கள் யார்? சாட்சிய வாழ்வு வாழ்கின்றவர்கள் மட்டும்தான். அதை நல்லா தெரிஞ்சுக்கணும்னா திருத்தந்தை பிரான்சிஸ் அருமையான வார்த்தையை சொல்லுவார், not I have a mission, எனக்கு ஒரு பணி இருக்குதுன்றது இல்லை, மாறாக ஐ ஆம் த மிஷன், நான் தான் அந்த பணி. நற்செய்தி அறிவிப்பது என்னுடைய கடமை. பவுலடிகளார் சொல்வதைப் போல எனக்கு கொடுக்கப்பட்ட கடமை நற்செய்தி அறிவிப்பது, திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்ட கடமை. அப்படி வாழ்வதன் வழியாக நீங்களும் நானும் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுகிறோம். அருமையானவர்களே, இதோட முடியல, கடவுளின் மக்கள் என்று நாம் அழைக்கப்படுகிறோம். அதிலும் சிறப்பான விதத்துல முக்கியமான நபர்கள் வருகிறார்கள். யாருன்னா பொதுநிலையினர். அதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம்.